வணக்கம். நம்ம வந்து தினசரி உணவில் வந்து நிறைய காய்கறிகளை சேர்த்துட்ருக்கோம். ஆனால் வந்து நம்ம முருங்கைப்பூவை நம்ம அவ்வளோவா சேர்க்குறதே இல்லை. இதில் அவ்வளவு மருத்துவ பலன்கள் இருக்குதுங்க. இது சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடல் வலிமை, மன வலிமை ரெண்டுமே கிடைக்குது. கண்ணுக்கு ரொம்ப மிகவும் நல்ல மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. இதை அந்த முருங்கைப்பூவை வந்து நம்ம கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை முருங்கைப்பூவை காய வச்சு அதை எடுத்து வச்சு அதை கொதிக்க வைக்கிறது தண்ணியில் போட்டு அதை அந்த வந்து ஒரு டீ மாதிரியும் நம்ம குடிச்சிக்கலாம். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பயன்படுத்துங்க. பூவை வச்சு நான் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. காம்பிலிருந்து இந்த பூவு மொக்கெல்லாம் தனித்தனியாக எடுத்து உதிரி உதிரி எடுத்து வச்சு இதை கழுவி வச்சுருக்கேங்க. நல்லா 2-3 முறை அலசி எடுக்கணும். புழுவெலாம் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு வாணல் எடுத்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும். கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இதெல்லாம் சேர்த்துடணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு பச்சை மிளகாயை கீறி இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதையும் வதக்கிக்கணும். வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் முருங்கைப்பூவை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். பூ கொஞ்சம் வதங்கி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் சேர்த்துடலாம். இதில் எல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடுச்சு. தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூவையும் சேர்த்துடலாம். அதில் தேங்காய் வெங்காயம்லாம் சேர்த்ததால் நல்லா சுவையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது இந்த முருங்கைப்பூ கிடச்சதுன்னா விட்டுறாதீங்க. அவ்வளோ ஆரோக்கியமான பலன்கள் நமக்கு கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் வீட்டில் பொரியலாவோ இல்லை கூட்டாவோ நீங்கள் கண்டிப்பாக தயார் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.